சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுக்கு நடக்கும். இந்த சிம்மராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகள் அல்லது சகோதரர்கள் வந்து அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. பட் அதுக்காக இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்காதுன்னா நல்லாவே உண்டு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் எதிலாவது முதலீடு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதில்லை. ஆனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய உண்டு. இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. உங்களுடைய கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியத்துக்கு உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குழந்தைகளால் நற்பலன்கள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்க, கிடைக்கும். நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும் அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் சேஞ்சஸ் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து. இங்கே நீங்கள் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் எல்லாம் நிறையா இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையையும் குறிப்பாக வைர வைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.